பிரதேசம். அங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு சரி போலாமான்னு கேட்டாங்க. போலான்னு. எப்படி நடந்து? பல கிலோமீட்டர். நான் ஒரே ஒரு கும்பிடு போட்டு, நீங்க நடந்து வா, நாங்க வாங்க, நாங்க கார்ல போய் அங்க வெயிட் பண்றோம்னு சொன்னோம். அந்த மலை பிரதேசத்துல ஏறத்தாழ 12 கிலோமீட்டர் நடந்து வந்து அடுத்த இடத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அங்கிருந்து காரில் வருவதோ அல்லது நடந்து வருவதோ பெரிய விஷயம் அல்ல. வருகிற பொழுது எத்தனை பேரை சந்திக்கிறார்கள், அங்கே இருக்கிற பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள், அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அங்கேயே கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வருகிறது என்பது நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதே போல நம்மை காக்கும் 48 என்று ஒன்று, இதையும் யோசித்து பாருங்கள். சொந்த ஊரில் ஒரு விபத்து நடந்தால் ஒரு 10 பேர் ஓடி வந்து நிற்பார்கள், மருத்துவமனைக்கு அழைத்து போவார்கள். அவர் கையிலே பணம் இல்லை என்றாலும் உறவினர்களோ நண்பர்களோ செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாமே எங்கேயாவது ஒரு 100 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஊருக்கு போனால் அங்கே விபத்து ஏற்பட்டால் நம்மை பார்ப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவேதான் அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். 48 மணி நேரம் அந்த நோயாளிக்கு எந்த மருத்துவமனையில போனாலும், அது அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும், அவர்களிடத்திலே பணத்தை கேட்கக்கூடாது என்று ஒரு திட்டத்தை போட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களை அழைத்து கொண்டு போய் சேர்க்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு கிஃப்ட். ஏன் முதல்லாம் ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அவர்களை எங்காவது கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தால் யார் சேர்க்கிறார்களோ அவர்களும் அந்த வழக்கிலே சேர்க்கப்படுவார்கள். அப்படி சேர்க்கப்படுகிறார்கள் என்ற காரணத்தால் அவர்கள் பயந்து அந்த வேலையை செய்ய மாட்டார்கள், வேடிக்கை பார்த்து விட்டு ஒதுங்கி போய் விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள்